உங்களுடைய மிகப்பெரிய ஒத்துழைப்பு அந்த நிறுவனம் வளர்ச்சிக்கு அது சார்ந்து அறிமுகமான நடிகர்களுடைய வளர்ச்சிக்கு இயக்குநர்களுக்கு அவங்க அறிமுகப்படுத்தி அத்தனை பேருக்குமே நீங்கள் உறுதுணையாக இருந்து அத்தனை பேரையும் வளர்த்து விட்டுருக்கீங்க அதேமாதிரி ஏவிஎம் நிறுவனம் மிகப்பெரிய புகழ்பெறதுக்கு பத்திரிகையாளர் தான் முக்கியமான காரணம் அதை வந்து ஏவிஎம் சரவணன் சார் ஆகட்டும் இல்லை எம்எஸ் புவன் சார் ஆகட்டும் என்ன வரைக்கும் சொல்லிகிட்டு இருக்காங்க அவர் எழுதின புத்தகத்தில் எல்லாத்துலேயுமே உங்களை பற்றி தான் பெருமையாக குறிப்பிட்ருக்காரு அந்த குடும்பத்தில் இருந்து அந்த குடும்பத்தோட மருமகன் அவர் வந்து ஹீரோவா முதல் முறையாக நடித்து அவரே தயாரித்த ஒரு படம் அந்த நாள் அவங்களுடைய க்ரீன் மேஜிக் என்டர்டைன்மெண்ட் சார்பில் இந்த படத்தை உருவாக்கியிருக்காங்க இந்த படத்தை விவேக்ன்றவர் தான் டைரெக்ஷன் பண்ணியிருக்கார் அவர் நிறைய படம் பண்ணியிருக்காரு இந்த படத்தையும் இயக்கியிருக்கார் அவர் இதில் வந்து இது ஒரு ஆரர் மூவி பல்வேறு பிரச்சனையான ஒரு கன்டென்ட் தான் இது நரபலி விஷயம் இப்போ திரும்பவும் நரபலிங்கிறது தேவையா மறுபடியும் அறிமுகப்படுத்துருமா மக்களுக்கு அதெல்லாம் மறந்த காலகட்டத்தில் இப்படி ஒரு படம் தேவையான சர்ச்செல்லாம் இப்போ நிறைய பரவிட்ருக்கு இந்த காலகட்டத்தில் இப்படி ஒரு கதையோடு அந்த படம் வருது இந்த படம் சொல்கிற முடிவு வேறு நிச்சயமாக நல்ல தான் முடிவாக வச்சுருக்கார் இயக்குனர் அனைவருமே பார்ந்து கேட்டுக்கிற ஒரு விஷயம் என்னன்னா போராடி ஒரு படத்தை எடுத்துருக்காங்க இன்றைக்கி ஒரு படம் எடுக்கிறது எவ்வளோ பெரிய கஷ்டம் அதே மாதிரி ஏவிஎம் நிறுவனத்தை சார்ந்த ஒரு ஆளுக்கே அவருக்கே அவருடைய வாரிசுக்கே இந்த நரம்பா தேட்டர் கிடைக்கல தேட்டருக்காக போராடுறாங்க இப்போ தான் ஒரு நூறு தேட்டர் கிடைச்சிருக்கு இன்னும் போடின்னு இருக்காங்க அந்த நிலைமையில் தான் இங்கே சினிமா இருக்குது இவ்வளோ கஷ்டத்தை தான் அந்த படத்தை உருவாக்கியிருக்காங்க ஆனாலும் எப்படி இருந்தாலும் நான் வந்து ப்ரெஸ்ஸுக்கு அந்த படத்தை காமிச்சே தருவேன் அவங்க வேணால் எழுதிக்கிட்டோம் வேணால் பண்ணிக்கிட்டோம் இது வரைக்கும் ஏவிஎம் நிறுவனத்துக்கு எப்படி எழுதி வைக்கணும் அதே அதேமாதிரி என்னையும் நிச்சயமாக காப்பாற்றுவன் நம்பிக்கையோடு நான் அந்த படத்தை அவங்களுக்கு சமர்ப்பிக்கிறேன் நீ ஷோ போடுனே அப்படின்னு சொன்னார் கீழே இருக்கும் எனக்கு பேய் படம் பார்க்குறதுக்கே பயம் கொண்டாரு நடிக்கவங்க த்ரில்லர்னாரு போக போதும் தான் ஐயோ ஹாரர் மாதிரி இருக்கே இந்த மாதிரி ஃபுல்லாக ஓடுறது அந்த படம் ஃபுல்லாக ஒரு ஒரு பயங்கர ஃபீல்ல எடுத்துருப்பார் ஆரியன் ரோ வந்து இந்த படத்தில் டெபியூ டெபியூ மாதிரியே தெரியாது சூப்பராக பண்ணியிருப்பார் அண்டு அவர் ஒரு அந்த இடத்துல இருக்கார் அப்படிலாம் இல்லாமல் எங்கள் கூட ரொம்ப ஜாலியாக பேசுவார் செம்மையா பழகவர் அவரும் சரி அண்டு ஹீரோயின் ஆத்யா அவங்களும் சரி எல்லாருமே ஒரு டீமாக ஒர்க் பண்ணியிருக்கோம் படத்தில் வந்து ஒரு டைரக்டர் நாங்கள் ஏடி ஸோ நல்ல ஏடியை வந்து அடிச்சலாம் நடத்தாமல் உண்மையிலேயே ஒரு டேரக்டர் அன்பாக நடத்துகிற ஒரு டேரக்டராக படத்தில் நடிச்சிருக்கிறாரு அண்ட் அன்பாகவும் டேரக்டராக எங்களை நடத்தியிருக்கிறாரு அண்டு இமான அண்ணா வந்து இந்த படத்தில் ஒரு சூப்பர் கேரக்டர் பண்ணியிருக்காரு எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்ச ஒரு கேரக்டர் கூடவே ட்ராவல் ஆவரோ அவர் சில நேரங்களில் அவர் படம் ஹார நம்ம வந்து ஒரு அமைதியாகவே சைலண்ட்டாக நடிக்கணுன்ற மாதிரி இருக்கும் அண்ணன் வந்து எங்கேயாவது ஒரு கவுண்டர் போட்டு போய்டுவார் எல்லாரும் சிரிச்சிருவாங்க டேக் கே டக்குன்னு தரோம் அண்ணன் இல்லை நீங்கள் மட்டும் சொல்லுங்கள் என்கிட்ட சொல்லிவிட்டாதிக்கணும் ஓடுற சீன் இருக்கும் ஓடிக்கிட்டு இருப்போம் அதில் கூட ஓடும் போது கூட கவுண்டர் போட்டு வரானே ஆனால் சிரிச்சிருக்க கேமராவில் மாட்டி போனது கீழே குனிஞ்செல்லாம் ஓட வேண்டியிருக்கும் ஸோ இது வந்து ஒரு ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு படம் இந்த ஜானரில் நான் எந்த வரைக்கும் நடித்ததில்லை கைதி கோமாளி வே டூலாம் நடிச்சிருந்தேன் பட் இதில் வந்து இது இப்படி ஜாலியான படம் இது வந்து ஒரு ஹாரர் மாதிரி நடித்ததில்லை ஸோ இதில் வந்து லுக்கிங் ஃபார்வ்டு இந்த இப்படி ஒரு ஜானர் எப்படி இருக்கும் ஆடியன்ஸுக்கு கண்டிப்பாக ஒரு பிடிச்ச ஒரு படமாக இருக்கும் விவேக் ப்ரோ இந்த ஜானர்ஸ்லாம் நிறைய ஸ்கிரிப்ட் நிறைய டிஸ்கஸ் பண்ணிட்டு சொல்லிட்டே இருக்கிற ஸ்பாட்டில் கூட இந்த மாதிரி நிறைய கதைகள் வச்சுருக்கேன் அப்படின்ட்டு அண்ட் சதீஷ் பிரமம் சூப்பராக ரெண்டு பேருக்குமே செம்ம சிங்க் இருக்கும் அவர் சொல்கிறதுக்குள்ளே அவர் டக்குன்னு வச்சுருவாரு ரெண்டு பேருமே நல்ல கோஆர்டினேஷன் சிங்க்கில் போவாங்க ஸோ இந்த படம் எல்லோரும் தியேட்டர்ஸ் வந்து பார்த்து சப்போர்ட் பண்ணுங்கள் தேங்க் யூ ஆல் த மீடியா அண்ட் ப்ளஸ் ஃபார் பீங் ஹியர் அந்த நாள் வந்து எனக்கு கொஞ்சம் ஸ்பெஷலான ப்ராஜெக்ட்னு சொல்லல ஏன்னா நான் தமிழில் பண்ண வெரி ஃபர்ஸ்ட் ப்ராஜெக்ட் இது ஸோ இது நாளைக்கு ரிலீஸ் ஆக போகுது ஸோ ஐ ஆம் ஸோ ஹாப்பி அண்ட் சூப்பர் சூப்பர் எக்ஸைட்டட் நீங்க எல்லோருடையும் பிளெஸிங்ஸ் அண்ட் சப்போர்ட் தேவை நீ மேக்சிமம் வந்து நீங்கள் இது மக்களுக்கும் ரீச் பண்ணுங்க படுத்து ஸோ தேங்க்யூ தேங்க்யூ இந்த படம் வந்து நிறைய வந்து போராட்டங்களுக்கு அப்புறம் தான் வந்து எடுத்தோம் ஆக்சுவலாக நாங்கள் வந்து சென்சாரில் நிறைய வந்து பிரச்சனை வந்து ஃபேஸ் பண்ணோம் அதெல்லாம் மீறி வந்து லாஸ்ட்ல வந்து ஏ சர்டிஃபிகேட் வந்து கொடுத்துருக்குறாங்க நாங்கள் வந்து யூபாரே எக்ஸ்பெக்ட் பண்ணோம் அவங்க ஏ சர்டிஃபிகேட் வந்து கொடுத்துருக்குறாங்க பட் அதெல்லாம் மீறியும் நீங்கள் வந்து சப்போர்ட் பண்ணுவீங்கன்னு வந்து நம்புகிறோம் ஒரு நல்ல ஒரு வெரி ஃபன் ஃபீல்ட் எக்ஸ்பீரியன்ஸ் வி ஆல் ஹேட் இந்த செட் நீங்கள் வந்து சப்போர்ட் பண்ணுவீங்கன்னு வந்து நம்ப தேங்க்யூ நம்ம எல்லா படத்தினுடைய ஆடியோ லேஞ்சுலேயும் சரி இப்போ ப்ரெஸ் மீட்லையும் சரி நம்ம சொல்லுவோம் ஆஹா பயங்கரமாக அப்படி பண்ணியிருக்கோம் அப்படி பண்ணியிருக்கோம் ஆனால் உண்மையிலே வந்து இந்த படம் ரொம்ப ஒரு வித்தியாசமாக நான் நடித்த படங்களில் கொஞ்சம் கொஞ்சம் இதெல்லாம் ரொம்பவே ஒரு வித்தியாசமான கதைக்களத்தை கொண்ட படம் தான் நம்ம அந்த நாள் ஏவிஎம் பேனரில் நம்ம அன்பு அனுப்ச ஆரியன் சாம் ச ஏவிஎம் ஐயா அப்படியே குடும்பத்தை சேர்ந்து வருவார் தானே பேனரில் இப்போ வேறு வேறு கொடுக்கும் பேனர் அப்படியா சரி ஓகே இல்லை இருந்தாலும் அவங்க குடும்பங்கிறத பார்த்தா பேனர்ங்கிறதா சொல்கிறேன் சாரி மன்னிக்கணும் மன்னிச்சுக்கணும் டெலிட் பண்ணுங்கள் ப்ளீஸ் சரி ஆரியன் சாம் யார் அப்படிங்கிறது உங்கள் எல்லாேருக்கும் தெரியும் நினைக்கிறேன் தெரியாதவர்களுக்காக ஒரு சின்ன அறிமுகம் ஐயா ஏவிஎம் சரவணன் ஐயா பாலசுப்பிரமணியன் ஐயா எம்எஸ் குகன் ஐயா அவங்க குகன் ஐயா அவர்களுக்கு இரண்டு பெண்கள் அதில் ரெண்டு பெண்ணில் ஒரு பெண்ணை வந்து நம்ம ஹீரோ கல்யாணம் பண்ணியிருக்காங்க இப்போ தெரிய தெரியதல்ல உங்களுக்கு அந்த உறவு முறைகள் தெரியும் நினைக்கிறீங்க ரைட் அந்த ஏவிஎம் குடும்பத்திலிருந்து வந்தாலும் ஒரு புதிய ஒரு நடிகர் இப்போ தான் முதல் முறையாக நடிக்க வந்திருக்கிறார் அப்படின்ற மாதிரி தான் நான் அவர்கிட்ட எந்த ஒரு இடத்துலையுமே அதை நான் பார்க்கல ஏன்னா டைரக்டர் என்ன விரும்புகிறாரு இப்போ நம்ம விவேக் சார் வந்து விவேக் சாரை பற்றி இடத்துல ஒரு ரெண்டு வார்த்தை கண்டிப்பாக சொல்லி ஆகணும் என்ன அப்படின்னா விவேக் சார் வந்து அவர்கிட்ட நீங்கள் கதை கேட்டீங்கனாலே அப்படி அப்படி சொல்லுவார் அந்த கதை சொல்கிற ஒரு ஒரு திறமை வந்து மற்ற ஏக்கரும் கதை சொல்லி கேட்டிருக்கேன் ஆனால் விவேக் சார் சொல்கிறது வந்து அப்படியே அந்த அந்த சீனில் என்ன இருக்கோ அப்படியே ஒரு ஒரு இன்ச்சு விடாமல் அழகாக அழகாக சொல்லுவார் அதை கேட்கும்போதே எனக்கெலாம் ரொம்ப ஆர்வமாக ஆயிடுச்சு ஓ அப்படியா ரைட்டு எனக்கு என்னென்ன கேட்டுட்டு அது நாங்கள் ஷூட்டிங்ஸ் படம் தான் சொல்லுவோம் நம்ம படத்தில் நீங்கள் இருக்கீங்க அப்படின்னு மட்டும் என்னை சொல்லிவிட்டு ஒரே ஒரு சீன் அந்த ஒரு சீன் எனக்கு போட்டு காமிச்சாங்க நம்ம படம் இப்படி தாங்க இருக்கும் அப்படின்னு சொல்லி லேப்டாப்பில் ஒரு சீன் எனக்கு போட்டு காமிச்சிட்டு கதையெல்லாம் சொல்லலை அப்போது அந்த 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 அதை பார்த்து முடித்த விட இதுக்கு அடுத்த ஒரு சீன் மட்டும் நான் கூட சொல்லுவேன் அப்படின்னு சொல்லி ஒரு சீன் சொன்னார் நான் அப்படி ஆன் அப்படி உட்காந்து பார்த்துக்கிட்டு இருக்கேன் அவரை அவ்வளவு ஒரு அருமையாக கதை மட்டும் சொல்வதில்லை அதை படமாக்குற விதமும் அவர் விவேக் அவர்களுக்கு இருக்குது அப்படிங்கிறத நான் அந்த ஸ்பாட்டில் பார்த்து தெரிஞ்சுக்கிட்டேன் வாழ்த்துக்கள் விவேக்ன கூடிய விரைவில் வந்து ஒரு முக்கியமான ஒரு உயரத்தை வந்து உங்களை நான் கண்டிப்பாக பார்ப்பேன் எல்லாருமே பார்ப்பாங்க அதை நம்ம அந்த பத்திரிகை பீப்புளுக்கு கண்டிப்பாக சொல்லணும்ல அதுக்கு அடுத்து நம்ம ஹீரோ அப்போ ஹீரோ வந்து எப்படி இருக்கணும் இப்போ எதுவும் பண்ணியிருக்காங்களே அப்படின்னு கேட்டேன் இல்லைங்க இந்த ஃபேமிலியேருந்து வந்திருக்காங்க அப்படின்னு வாபியா சரி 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 ரைட்டு ஒரு ஒரு பெரிய குடும்பம் சரி நம்மகிட்ட எல்லாம் உட்காந்து பேசியா போகிறாங்க அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்கும்போது தான் அதை முதல் நாளே உடச்சிட்டாலை வாங்க என்னச்சு வாங்க உங்கள் நிகழ்ச்சிகள்லாம் நான் பயங்கரமாக பார்த்துருக்கேன் பயங்கரம் என்ஜாய் பண்ணுவோம் வீட்டில் அப்போ நீங்கள் நம்ம படத்தில் இருக்க ரொம்ப மகிழ்ச்சி அப்படின்னு சொல்லி எப்போவுமே ரொம்ப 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 ஜாலியாக இருங்க கிட்டத்தட்ட ஷூட்டிங் வந்து பகலில் வச்சதே கிடையாது கிட்டத்தட்ட ஒரு இருபத்தி ஆறு நாள் வந்து நைட்டு மட்டுமே நடித்தோம் அதுலேருந்து நம்ம என் உடம்பு கெட்டு போச்சு தூக்கமே வர்றது போச்சு நைட்டுக்கு சாயந்தரம் ஆறு மணிக்கு அப்படி தூக்கி கேமரா மாட்டினோம்னா விடிய தான் கோழி உக்கரக்கோன்னு போகும்போது தான் நாங்கள்லாம் போய் அங்கேயே ரூம் எடுத்து அங்கேயே தங்கிட்டு பகலப்புறம் ரெஸ்ட் எடுத்துகிட்டு பள்ளிபடி நைட்டு திருப்பி ஓடி வந்துடுவோம் இப்படி இரவு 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 அடேக்கப்பா அந்த அந்த காட்சி அந்த அந்த படத்தில் அவர் நடிச்சிருக்கிற விதம் வந்து கண்டிப்பாக ஆரியன் சாமுக்கு வந்து தமிழ் சினிமாவில் ஒரு அற்புதமான ஒரு இடம் காத்திருக்கு அது நாளையிலேருந்து ஸ்டார்ட் ஆகுதுன்னு நினைக்கிறேன் அது சரியாக நம்ம படத்தை பார்த்துட்டு இப்போ நம்ம ஆளுக்குள்ளேயே சொல்லிடுவாங்க பரவாயில்ல அண்ணாச்சி சொன்னது கரெக்டாக தான் சொல்லியிருக்காரு அந்த அந்த காட்சிக்கு என்ன தேவையோ அதை அவ்வளோ அருமையாக மிக சிறப்பாக பண்ணியிருந்தாங்க அதே போல் ஹீரோயினில் வந்து ரெண்டு பேர் நினைக்கிறேன் ஒரு பா பண்ண ஒன்று வரலை நினைக்கிறேன் இல்லையா அதே போல் இவர்களும் வந்து இப்போ நான் ஃபஸ்ட் டைம் தான் அவங்கள பார்க்குறேன் நடிப்புன்னா அவங்க நடிப்பை எதார்த்த மாதிரி நடிக்க நான் அவங்ககிட்ட கேட்டேன் நான் டேரெக்டர் என்னங்க அதை பொண்ணு நீங்கள் சொல்லி கொடுத்தது மட்டும் அப்படியே அப்படி அப்படியே அதுதாங்க என்ன சொன்னாலும் அப்படியே நடிப்பில்ல அதுதான் ஹீரோயின் அப்படின்னாங்க ஆனால் அந் அவர்களும் இந்த இடத்துல அவங்களுக்கு ஒரு கைத்தட்டு கொடுத்து உற்சாகப்படுத்தம்மா ஆமாம் நாம் புதுசாக நடிச்சிருக்காங்க நல்லா நடிச்சிருக்காங்க எல்லாருமே அவன் அந்த பக்கம் இருக்கான நம்மளு தம்பி கிஷோரு இவளோட கிடந்து பெரிய காமெடியாக இருக்கும் அங்கே இப்போ தம்பி கொஞ்சம் எனக்கு என்ன நடக்கலாம் அப்படியே தான் இருக்கியோ அப்போ நான் தான் கொஞ்சம் அகலமாக போகிறீங்கன்னா அவன் அந்த படத்தில் வந்து தம்பியை ஃபஸ்ட் டைம் பார்க்குறேன் அதான் அண்ணே அழகான எல்லாம் பேசிவிட்டு கடைசியில் தம்பி என்ன அப்படின்னா டேரக்டர்கிட்ட போய் கேட்டிருக்கா இமான அண்ணாச்சி என்ன கேரக்டர் பண்ணுறா அவள் அவருக்கு ஒரு கேரக்டர் அவருக்கு என்னான்னு சொல்லாமல் வச்சிருக்கேன் அப்படின்ட்டு அவள் கிஷோர்கிட்ட மட்டும் சொல்லிவிட்டாப்ல போட்றது விவேக் ஆமாம் அண்ணாச்சி வந்து இப்படி வருவார் இந்த இடத்துல வருவா அண்ணே ரொம்ப நல்லாயிருக்குண்ணே அண்ணாச்சி இந்த இடத்துக்கு வச்சுட்டு அந்த கேரக்டர் என்ன கொஞ்சம் கொடுங்களேன் அப்படின்னு சொல்லி கேட்டாமினையா அதை அவனே வந்து என்ன சொல்கிறான் நான் போய் டேரக்டரை கேட்டனே இல்லை இல்லை இந்த கேரக்டர் அண்ணாஜி பண்ணாதான் கேரக்டாக இருக்கும் அப்படின்னு சொல்லி அண்ணாஜி கொடுத்துட்டோம் அப்படின்னு சொல்லி சொன்னப்பில் தம்பி ரொம்ப அருமையாக பண்ணியிருக்கான் ரொம்ப நல்லா வருங்க தம்பி இப்போ ஏதோ ஒரு ப்ளைவுட் ஆட்டில் நினச்சிருக்கோ ஆமாம் அதுவும் அப்பப்போ தொலைக்காட்சியில் பார்த்துக்கிட்டு இருக்கேன் வாழ்த்துக்கள் கிட்டத்தட்ட இப்போ நீங்கள் வந்திருக்கக்கூடிய எல்லாருக்கும் ரொம்ப அன்பாக கேட்டுக்கிறது என்ன அப்படின்னா கண்டிப்பாக நம்ம படத்தை பாருங்கள் உங்களால் எவ்வளவு உள்ளதே எழுதுங்க அந்த படத்தில் நீங்கள் பார்க்குறத நீங்கள் எழுதுனீங்கனாலே போதும் மக்கள் போய் இப்போ தேட்டரு வந்து நூறு தேட்டர் தான் கிடச்சிருக்கு அப்படின்னு சொல்லி ஐயா வருத்தப்பட்டாங்க கவலைப்படாங்க அடுத்து நம்ம ஆரியன் சாம் படம் வந்து குறைந்தபட்சம் இந்த மாதிரி பன்னிரெண்டாயிரம் தேட்டர்கள் ரிலீஸ் ஆகிற அளவுக்கு ஒரு பெரிய ஒரு நடிகராக வரணும் ஆமாம் நம்ம படம் எப்போ ரிலீஸ் ஆகுங்கிறத எல்லாரும் ஆர்வமாக காத்திருக்கணும் ஆமாம் அதே நிலை நம்ம இதில் நடித்த எல்லாருக்கும் அந்த அந்த அளவுக்கு உயரமான ஒரு புகழும் பேரும் கிடைக்கணும் அப்படின்னு இந்த நேரத்தில் வாழ்த்தி இந்த வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன் அந்த படத்தில் ராஜ்குமார்னு சொல்லி ஒரு தம்பி நடிச்சிருக்கா இன்னைக்கு இன்றைக்கி வரல ஆமாம் ராஜ் ராஜ்குமார் பிக் பாஜில் இல்லையே பிக் பாக்கி வரல ஒரு உலகம் அண்ணன் வாய்ப்பு இருந்தபோது தான் ஒம்போது மூணாவது மூலம் இன்னைக்கு இருக்கும் நல்ல விஷயம் அந்த தம்பி ராஜ்குமார் வரல அவரும் ரொம்ப ரொம்ப சிறப்பாக நடிச்சிருந்தார் அப்புறம் இன்னும் ரெண்டு மூணு நடிகர்கள் இருக்காங்க ஆமாம் அவர்கள் இன்றைக்கி சந்தர்ப்ப சூழ்நிலை வர முடியும்னு நினைக்கிறேன் எல்லோருமே அவரவரும் கொடுக்கப்பட்ட வேலையாக ரொம்ப அருமையாக பண்ணியிருக்காங்க படத்தோடய ட்ரெய்லர் பார்த்து நீங்கள் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன் ஆமாம் அந்த ஆ டீசரா ட்ரெய்லர் ட்ரெயிலர் தானே ஆமாம் படமே பார்த்தீங்களா நீங்கள் பார்க்க போறீங்களாண்ணா இப்போ நான் இப்போ டீசர் அதை பார்த்துட்டு அப்படியே கொஞ்சம் பார்த்து முடிச்சது அப்படியே பார்க்குறேன் எனக்கு வந்து முடியல அப்படியே எந்திரிச்சி நிற்குது ஏன்னா அந்தளவுக்கு அவ்வளவு அவ்வளவு பிரமாதமாக அந்த இதை பார்த்து நானும் உங்களோட படம் இப்போ தான் பார்க்க போகிறேன் ஆனால் நானும் பார்க்கறக்கு ரொம்ப ஆர்வமாக இருக்கேன் பார்த்துட்டு நம்ம நீங்கள் தான் ஏணிகள் நீங்களை ஏற்றி விட்ட ஏழிகள் நீங்கள் தான் அந்த ஏனியை கொஞ்சம் ஸ்ட்ராங்காக பிடிச்சி கூட கொஞ்சம் சார்ந்துக்கிறதுலாம் போட்டு கொஞ்சம் ஸ்ட்ராங் பண்ணி விடுங்க ஆமாம் எல்லோருக்கும் வாழ்வு விடுங்கள் வாழவையங்கள் சினிமா வாழும் நாமும் வாழுவோம் நன்றி வணக்கம்